நான் எப்படி இருந்துவ எத்தனை கூட்டத்தை வச்சு நான் ஆண்டவோ எத்தனை கூட்டத்தில் கலகலன்னு பேசிட்டு எத்தனை பேர்த்துக்கு சாப்பாடு செஞ்சு போட்டுட்டு நான் எப்படி இருந்தேன். இன்னைக்கு தனியாக உட்காந்துட்டு புலம்புற அளவுக்கு கொண்டு வந்துட்டாளே மருமக. வெளி தலை நீட்டுறதுக்கு வழி இல்லை. எங்கே போனாலும் மருமக வீட்டு விட்டு முடுக்கி விட்டுட்டாளா, வீட்டு விட்டு முடுக்கி விட்டுட்டாளான்னு இதே கதையை பேசுகிறாங்க. வெளியே போனால் அதே நாயும் தான் வருது. நிம்மதியாக சோறு தின்னுட்டு படுக்கிறதுக்கும் கூட வழி இல்லை. ஒண்டியாகவே இது புலம்பி புலம்பி எனக்கு வேதனையாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. என் பையன் ஒத்த பையனை பெற்றுட்டு எனக்கு இந்த நிலமை வந்துருச்சே கடவுளே, நான் என்னதான் வந்துட்டு.
அம்மா, ஏம்மா இப்படி அழுதுட்டு உட்காந்துருக்குற? என்னம்மா ஆச்சு உனக்கு? நான் எவ்வளோ தடவை சொல்லியிருக்கிறேன், வாம்மா வீட்டுக்கு வாம்மா வீட்டுக்குன்னு. எனக்கு தான் வரக்கு நேரம் இல்லை. உன் மருமக வந்தாலாம்மா அன்னைக்கு கூப்பிடுறக்கு, நீ தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டியாம. அவ வந்து என்கிட்ட சொன்னா, நான் என்ன கூப்பிட்டாலும் உங்கள் அம்மா வரவே மாட்டேங்குதுங்க அப்படின்னு. எனக்கு ரொம்ப சங்கடமாயிருச்சும்மா. நிம்மதியாக வேலை செய்யறதுக்கு கூட முடிய மாட்டேங்குதும்மா. உன்னை தனியாக இப்படி உட்காந்துட்டு அழுகு வைக்கிறேனே. வாமா நம்ம வீட்டுக்கு போகலாம். உனக்கு எதுக்குமா இது இவ்வளோ கஷ்டம் ஒண்டியா இருக்கும்னு? நான் இல்லையம்மா உன் புள்ள. வீட்டில் என்னம்மா குறை வச்ச? உனக்கு வேணுங்கிறதெல்லாம் இருக்குது. நீ பாட்டுக்கு இருந்திருக்கலாமல்லம்மா. எதுக்குமா இப்படி தனியாக வந்த? உன் மருமகளும் நல்லா தான் உன்னை பார்த்துக்கிறா, நீயும் மருமகளும் நல்லா தான் இருக்கிறீங்க. அப்புறம் ஏம்மா இப்படி தனியாக வந்து உட்காந்துட்டு அழுகுற?
வா சாமி, இப்போதான் வந்தியா? வாமா, பக்கத்தில் வந்து உட்காருவா தங்கமே. நானும் எங்கடா அழுதேன்? கண்ணில் படுத்துட்டு இருந்து சாப்பிட்டு போட்டு மேலே பார்த்துட்டு இருந்தேன்னா அந்த காற்று கண்ணில் குப்பையை விழுந்துருச்சு சாமி. அதுதான் எந்திரிச்சு தொடச்சிட்டு இருந்தேன், கண்ணில் தண்ணி போச்சு. அதுக்கு நான் அழுகிறேன்னு நீ சொன்னியா? நான் இங்கே தான் நிம்மதியாக நல்லா இருக்கிறேன். சாப்பிட்டேன், வயிறு நிறையா தூக்கம் வந்துச்சு, உட்காந்துட்டு இருக்கிறேன். நான் நல்லா இருக்கிறேன். இப்போதான் நிம்மதியான வாழ்க்கை. நான் நல்லா படுத்து தூங்குறேன், நல்லா சாப்பிட்றேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சாமி. நீ எதுவுமே என்னை பற்றி கவலைப்படாத, நிம்மதியாக வேலை செய்யி. அப்புறம் உன் பொண்டாட்டி அடிக்கடி நல்லா பார்த்துக்கோ. சந்தோஷமாக இருங்க சாமி. நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறனால தான் எனக்கு நிம்மதி.
அம்மா, நீ வந்து இப்படி இருக்கிறது தான் எனக்கு நிம்மதி இல்லைம்மா. எல்லாரும் என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா? நீ வந்து இந்த நிம்மதியான வாழ்க்கைன்னு நீ தனியா இருக்கிற. நீ என்ன சொல்றாங்க தெரியுமா? ஒரு அம்மாளுக்கு ஒரு சாப்பாடு ஒரு நேரம் போட முடியாம தனியா அனுப்பி விட்டுட்டான்னு என்னை கேவலமா பேசுறாங்க ஊருக்குள்ள. நான் ஊருக்குள்ள நிம்மதி நடக்கவே முடிய மாட்டேங்குது. ஆபீஸ் போனா அங்கேயும் பேசிக்கிறாங்க, என்ன உங்க அம்மா தனியா போய் இருக்குதாம்மா, உங்க அம்மாளுக்கு சாப்பாடும் கூட உனக்கு போட முடியலையா, இப்போவே உங்க அம்மாளை வேறையா முறுக்கி விட்டுட்டியா அப்படின்னு எல்லாரும் என்னை பேசுறாங்கம்மா. என்னால அங்கே ஆபீஸில் போய் நிம்மதியாக வேலை செய்ய முடியல. வீட்டுக்கு வந்தாலும் நிம்மதியாக இருக்க முடியறதில்ல.
எப்போ பாரு உன் மருமக உங்கள் அம்மாவை போய் கூப்பிட்டு வாங்க, உங்கள் அம்மாவை போய் கூட்டிகிட்டு வாங்க, நான் போய் கூப்பிட்டா வரமாட்டேங்குதுன்னு அவ ஒரு பக்கம் வெடி வெடிய புலம்பிட்டு கிடக்கிறா. வெளியில போனால் அப்படி ஜனங்க பேசுகிறாங்க, ஆஃபீஸ் போனால் அங்கே இருக்கிறவங்க கேட்குறாங்க, ஏம்மா இப்படி பண்ணுற, புடிவாதம் பிடிக்காத, வாமா வீட்டுக்கு.
அப்படியெல்லாம் நினைக்காத சாமி. நான் எப்படி வேணாலும் ஜனங்க பேசுவாங்க, அப்படியும் பேசுவாங்க இப்படியும் பேசுவாங்க. நீ அதையெல்லாம் தலையிலேயே போட்டுக்காத. நீ நிம்மதியாக போ, நான் இன்னொரு நாளைக்கு வரேன்.
நீ என்னமோ பண்ணுமா, என் பேச்சு நீ எப்போ கேட்டிருக்கிற? சரி, நான் போயிட்டு வரேன்.
நான் என்ன பண்ணிட்டு என் பெத்த பையன்கிட்டயே நடிக்க வச்சுட்டாளே, என் புள்ள எத்தனை கவலைப்பட்டுட்டு போறானே. நான் என்ன பண்ணிட்டு.
என்ன மங்கா இங்கே நிற்கிற?
அது ஒண்ணுமில்லக்கா, நல்ல தண்ணி வரும் சொன்னாங்க, அதான் நின்னு பார்த்துட்டு இருக்கிறேன்.
வருந்தா காத்துட்டு நின்றுட்டு இருந்தா வருமா? நாளைக்கு வருங்கிறாங்க, இன்னைக்கு வருங்கிறாங்க. வரப்ப நான் அங்கேன்னு பார்த்தா சொல்கிறேன், நீ பார்த்தா எங்கிட்ட சொல்லு. அதுக்கே ரோட்லேயே நின்றுட்டு இருக்கிற, நட வீட்டுக்கு போகலாம்.
ஆமாக்கா, தண்ணியே சுத்தமா இல்ல. அதுக்கு தான் இப்படி வந்து காத்துட்டு நாயாட்ட பார்த்துட்டு இருக்கிறேன். அப்புறம் எங்க மாமியார் வேற தண்ணி இல்ல தண்ணி இல்லைன்னு ஏதோ சொல்லிட்டே இருக்குது. போன தடவை வேற சண்டை வந்துருச்சு, பிடிக்கலையா? நீ நாளைக்கு என்ன கூத்து நடக்கும்போது தண்ணி வந்தா. சரி வாக்கா, ரெண்டு பேரும் சேர்ந்து போலாம்.
ஆமாம் ஆமாம், எவ்வளாச்சும் சண்டைக்கு வரட்டு. எவ்வளோ வந்திருந்தாலே புதுசாக ஒருத்தி, நான் உங்கள் வீட்டுக்கு உரம்பரை வந்திருக்கிறேன் அப்படி இப்படின்னு சண்டைக்கு வந்தாலே தண்ணி பிடி பண்ணு. இந்த தடவை வரட்டு. போன தடவை என்ற பெருசன் வந்து கெடுத்துருச்சு. இந்த டைம் மட்டும் அவள் வந்தா அவள் முடிய ஆஞ்சிட்டு தான் விடுவேன்.
சரி வாக்கா போலாம், சண்டைக்கே நிக்காத.
வேணுமா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீங்கள் ஏன் சோகமாக இருக்கீங்க? அதை பார்த்தீங்களே, ட்ரெஸ்ஸு ஓட்டையாயிருச்சுன்னு சொல்லி என்னை எப்படி பேசுகிறாருன்னு. நான் வந்து அயன் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ அத்தை கூப்பிட்டாங்க, அவசரமாக ஒரு வேலை இருக்குதுன்னு போனேன். அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. வர வர அவர் என்னை ரொம்ப பேசிகிட்டே இருக்காரு மகிழினி. இதுக்கு எதுக்கு பார்வதி நீங்கள் அழுதுட்ருக்கீங்க? இதெல்லாம் ஒரு ஃபேமிலியில் இருக்கிறது தான். இப்போ மாமா என்ன சொல்லிட்டாரு? உங்களை தானே பேசினாரு. இப்போ சாயந்தரம் வந்தால் நான் சொல்கிறேன் எடுங்க. நீங்கள் அதுக்காக கவலைப்படாதீங்க. நீங்கள் போய் சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுங்க பார்வதி. சரிங்க மகிழினி. இந்த புள்ள நல்ல விதமாக தான் நம்மக்கிட்ட பேசுது. ஆனால் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கா எல்லாரும் நம்மளுக்கு தப்பாக சொல்லி கொடுக்குறாங்களே.
மஹி, சொல்லுங்க மயில் சிஸ்டர், எப்போ வந்தீங்க? நீ அவ கண்ணீர் தொடச்சிட்டு இருந்தியே, அப்பவே வந்துட்ட. நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற? நம்ம ஒரு பிளான் பண்ணிட்டு இருந்தா நீ அவளுக்கு வந்து சமாதானம் சொல்லிட்டு இருக்கிற. அவளை வீட்டை விட்டு முடுக்கலான்னு பார்த்தா நீயே ஓடிருவியாட்டிருக்குது. சிஸ்டர், உங்களுக்கு இன்னும் என்னை பத்தி புரியலையா? நான் வந்து எல்லாத்துக்கும் நல்லவளா இருக்கணும்னு நினைக்கிறேன். அவகிட்டயும் இந்த மாதிரி நடிச்சாதான் நாளைக்கு என் மேலே எந்த தப்பும் இருக்காது. உங்களுக்கு அது புரியலையோ? அப்படியா மகிழினி? அதுக்குள்ள நான் போய் உன்னை தப்பா நினைச்சிட்டனே. கில்லாடிதான் நீ. ஆமா ஆமா, அப்படியே நடந்துக்கணும். நம்மளும் அவளுக்கு தப்பா தெரியக்கூடாது. கரெக்டு தான்.
இங்கே ரெண்டு பேரும் நின்று பேசிட்டு இருக்கிறீங்க. அவ எங்கே போனா பார்வதி? நான் ஒரு கிளாஸ் டீயை கொண்டு வந்தேன், எந்நேரமாச்சு, இன்னும் டீயும் கொண்டு வரல, ஒன்றும் கொண்டு வரல. எங்கே போனா? அந்த அப்படியே அனத்தி அனத்தி பேசிட்டு எங்கோ ஒரு பக்கம் போய் நின்றுட்டு இருப்பாள் என்னமோ.
ஆ, உன் மருமகளுக்கு தலைவலியாமா, அதான் போய் படுத்துட்டு இருக்கிறா. போய் தைலம் கொண்டு போய் தேய்ச்சுடு போ.
அப்படியா, தலை வலிக்குதா? நம்மளுக்கு தான் தலை வலிக்கணும், அவளுக்கு எதுக்கு தலை வலிக்குது? நான் போய் பார்த்துட்டு வரேன். ஏ பார்வதி, உனக்கு என்னடி ஆச்சு? தலை வலிக்குதுன்னு வந்து படுக்கிறதுக்கு வந்தியாமா? என்ன தலைவலி? என் பையன் காலையில் ஆஃபீஸ் கிளம்புறதுக்கு ஐரன் பண்ணி கொடுனா சரட்டெல்லாம் வேக வச்சு அவனுக்கு கோவத்தை கிளப்பி என் பையன் நிம்மதியாக போய் வேலை செய்யறதுக்கு இல்லாமல் டென்ஷன் பண்ணி அனுப்பி விட்டுட்டு உனக்கு தலை வலிக்குதா? இது சரியா இருக்குதுமா உன்ற நாயா? ஒழுக்குமா பார்த்து வேலையை செஞ்சால் எதுக்கு இப்படியெல்லாம் வருது? உனக்கு போக போக வேலை மேலே கவனம் இல்லை, வேற மேலே கவனமாக இருக்குது. சரியா? என்ன அப்படி உனக்கு மறதி? எனக்கு இது மறதி ஆயிடுச்சு உனக்கு. ஒழுக்கமா போய் டீயை போட்டு கொண்டு வா. டீயை போட்டு கொண்டு வர சொல்லி அரை மணி நேரம் ஆச்சு, டீயும் கொண்டு வரல. என்னடி பண்ணிட்டு இருக்கிற வீட்டுக்குள்ளே? உனக்கு என்னடி தலை வலிக்குது? ஒரு வாரிசு பேத்து கொடுக்கறதுக்கு உனக்கு முடியல, தலை வேற வலிக்குதாமா. போய் டீயை போட்டு கொண்டு வா.
சரிங்க அத்தை.
இது என்ன இப்படி உட்காந்துட்டு இருக்கிற, எதுவுமே கண்டுக்காம? கொஞ்சம் கூட உனக்கு அக்கறை இருக்குதா? பெரிய சின்ன மகனும் சின்ன மருமகளும் வந்திருக்கிறாங்க. அவ பெரிய மருமக வந்து வாங்க, இப்போதான் நான் வந்தீங்களா, நல்லா இருக்கிறீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்கல. இதெல்லாம் நீ பெரிய மனுஷன் கேட்கக்கூடாதா? இப்போ ஆக்கி போட்டால் போதும், தின்னு போட்டு கம்முன்னு அப்படியே டிவி பார்த்துட்டு கொரன்னு உட்காந்துட்டு இருக்கிற வேலை தான். உன்னை போய் ஒரு மனுஷனாக மதிச்சம் பாரு. நான் பெரிய மருமகளை தூக்கி தலை மேலே வச்சுட்டு இருக்கிறியே, பெரிய மருமகளை கொஞ்சம் புத்திமதி சொல்ல வேண்டாம்? அவன் என்ன நினைப்பாங்க? நம்ம வந்தது பிடிக்கலன்னு நினச்சிட்டு தானே அவன் சின்ன மருமக இருப்பா.
என்ன செல்லம்மா, ஆரம்பிச்சிட்டியா? என்ற பெரிய மருமகளை பத்தி ஏதோ சொல்லினா உனக்கு கம்முனே இருக்க முடியாது. அவ ஏதாவது வேலை கீழ செஞ்சிட்டு இருப்பா. வந்தா பேசணும் பிடிக்கும்னு ஏதோ ஒன்று இருக்குது. அவி தனியா பேசிக்குவாங்க, உன்ற முன்னாடியே பேசுவாங்களா? நீ ஏதாவது சண்டை கட்டி உள்ளானே பாப்பியாட்டிருக்குதே.
ஆமாம், உங்களாட்ட தின்னு போட்டு இப்படியே டிவி முன்னாடி உட்காந்துட்டு எதுவுமே கண்டுக்காம இருந்தால் நான் நல்லவா? நாம் பிள்ளைங்க ஒன்றுக்கு ஒன்று பேசி பிடிச்சி எல்லாம் சந்தோஷமாக இருக்கட்டுன்னு நான் நினைக்கிறது, நான் சண்டை கட்ட வைக்கிறேங்கிறேன். நீ எல்லாம் ஒரு மனுஷனா? போய் பெரிய மருமகளுக்கு புத்தி எந்நேரம் உங்ககிட்ட தானே வந்து வந்து அவ பேசிகிட்டு இருக்கிறா. புத்தி மதி சொல்லல அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. என்னைய குறை சொல்கிறதுக்கு இந்த மனுஷன் இருப்பாப்புல. கம்முன்னு வாய் மூடிட்டு உட்காருங்க, நானே பார்த்துக்கிறேன்.
உன்றகிட்ட நான் ஏதோன்னு வந்து சொன்னேனா? ஏன் என் கிட்ட வந்து ஏதோன்னு சொல்ல வேண்டியது, அப்புறம் நீயே போக வேண்டியது, என்னதான் உன்ற மனசுல நினைச்சிட்டு இருக்கிறீன்னு எனக்கு தெரியல செல்லம்மா.
என்ன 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 இங்க சத்தம்?
என் சின்ன மருமக செல்லமாக வந்துட்டா. வா மருமகளே, உட்காரு வா.
என்னாச்சு அத்தை, மாமா கூட சத்தம் போட்டுட்டு இருக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லை மருமகளே, உங்கள் அக்கா துர்கா வந்து உன்கிட்ட என்ன பேசினாரா, எப்போ வந்தீங்க என்னன்னு விசாரிச்சாலா? வந்தால பேச வைக்கிறதுக்கு அதைத்தான் பேசவே வைக்கல அப்படின்னு உங்கள் மாமனார்கிட்ட சொல்லிட்டு இருந்தா, நீ அவையெல்லாம் பேசிக்குவாங்க, நீ அது இது சொல்லி சண்டையை கட்ட வச்சிடாதுன்னு உங்கள் மாமன் நீ பேசிட்டு இருக்கிறாரு. இதுதான் அதைத்தான் கேட்டுட்டு இருந்தா. வேற என்ன சண்டை கட்ட போகிறோம் நாங்கள்?
இதை ஏங்க அத்தை நீங்க பெரிய விஷயமா எடுத்துக்கிறீங்க? பேசுறவங்க பேசுறாங்க, பேசாட்டி போறாங்க. நீங்க அதை பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க. நானே கண்டுக்கல, நீங்க ஏங்க அத்தை கண்டுக்கிறீங்க? ஏங்க அத்தை, நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன் நானு. எப்ப பார்த்தாலும் சின்ன மருமகன் சின்ன மருமகன் தலையை தூக்கி வச்சு ஆடுறீங்க. திடீர்னு முளைச்சிட்டாள சின்ன மருமகன் உங்களுக்கு? இத்தனை நாள் நான் தானே உங்களுக்கு ஆக்கி போட்டு வடிச்சு கொட்டிட்டு இருந்தேன். இன்னைக்கு இவ வந்தோடனே இவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. சரி, சப்போர்ட் பண்ணா பரவாயில்ல, என்னை ஒரு நல்ல விதமா ஏதாவது ஒண்ணு சொல்றீங்களா?
விடு மருமகளே, அவளை பத்தி தெரிஞ்ச விஷயம்தானா? அவளுக்கு யாராவது ஏதாவது சொல்லினா அவளுக்கு தூக்கம் வருமா என்ன? நீ போய் உன்ற வேலையை செய் சாமி. உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
உங்களுக்கு நேர நேரத்துக்கு பெரிய மருமக ஆக்கி போட்டுறா, டீ கொண்டு வந்து கொடுத்துட்றா, தின்னு போட்டு அப்படியே டிவி பார்த்துட்டு சொகுசாக உட்காந்துருக்கிறீங்கல்ல, அதனால உங்கள் பெரிய மருமகளை தூக்கி தலை மேலே வச்சுட்டு ஆடுறீங்க, அப்படிதானே? நான் இந்த வீட்டில் பம்பார் மாட்டம் சுற்றிட்டு வந்துட்டு இருக்கிறேன், என்னையே கண்டுக்க மாட்டேங்கிறா. என்னமோ வீட்டுக்கு வந்திருக்கிற சின்ன மருமக நாலு வாரத்தை பேசுமான்னு சொன்னது ஒரு குத்தமாயி போச்சு.
இவ இப்படிதான் வாழு வாழுன்னு கத்திட்டு இருப்பா. போ மருமகளே துர்கா, நடமா, எனக்கு ஒரு காபி போட்டு கொடு, நம்ம போலாம் வா. இவ ரெண்டு பேரும் என்னமோ வந்துட்டு.
ஏங்க அத்தை, எப்ப பார்த்தாலும் மாமனார் துர்காக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு?
அது ஒன்றும் இல்லை மருமகளே, அவ துர்கா நல்லவதான். ஒரு நாள் அவ அம்மா வீட்டுக்கு போனதில்லை வந்ததில்லை, இங்கேயே இருந்து எல்லாம் நல்லாத்தான் பார்த்துக்கிறா. எனக்கு என்ன கோவம்னா, நீ இப்போதானே வந்திருக்கிற, ஒரு ரெண்டு வார்த்தை பேசின என்ன அப்படிங்கிறது தான் எனக்கு ஆத்திரம். அது சொன்ன போனதுக்கு உங்கள் மாமனாருக்கு பிடிக்கல அவருக்கு. சரி, இதெல்லாம் மனசில் வச்சுக்காத, போய் அவ கூட நான் இறங்காத. சரி, அவ பெரிய வீட்டுக்கு, நீ சின்ன பிள்ளை தானே, போய் நீயே பேச வச்சுட்டு அவளுக்கு கூட மாட ஏதோன்னு செய்வோ சாமி.
அவ பேசலைன்னா நானும் பேச மாட்டேன். என்னையெல்லாம் நீங்க போய் பேச சொல்ல வேண்டாங்க அத்தை. எனக்கெல்லாம் அது பிடிக்காது. சரி அத்தை, எனக்கு டயர்டா இருக்கு, நான் போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
இது எங்கே போய் முடியுமோ தெரியாது எனக்கு. அவ வந்து இங்கேயே வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒருத்தியே, இவ வந்து 2 நாள் ஆச்சு, தின்னு போட்டு தின்னு போட்டு படுத்து தூங்கிட்டே இருக்கிறா. எப்படியோ ரெண்டு பேரும் போய் பேசி கீசி கொஞ்சம் பழவிட்டு நல்லா இருக்கட்டுன்னு பார்த்தா இவளுக்கு டயர்டாக இருக்குதாம்மா, டயர்டு போய் படுக்கிறாளாமா. அவ என்ன நினைப்பா, எப்போ பாரு வந்தால் படுத்துட்டே இருக்கிற இவளுக்கு ஆக்கி ஆக்கி கொட்டணுமான்னு அவளுக்கு கோவம். இவ போய் பேசுறதுக்கும் கூட இவளுக்கு முடியாதா, என்ன சொல்லிட்டு போறான்னு பாரு, டயர்டாமா. சரி, ரெண்டு பேரும் என்னமோ பண்ணிட்டு நம்மளுக்கு இவ்வி பிரச்சனையை இழுத்து இழுத்து தலையில் போட்டு தலை வேற வலிக்குது. சித்தே போய் ஒரு மாத்திரை போட்டு படுக்கலாம்.
சாமி, என்னதான் ஆச்சு எனக்கு? எப்போ பார்த்தாலும் வீட்டில் ஏதாவது பிரச்சனை வந்துட்டே இருக்கு. நான் தப்பு பண்ணுறேனா இல்லை அதுவா நடக்குதா ஒன்றுமே புரியல. மொத்தத்தில் அவர் என்னை வெறுத்துட்டே வராரு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.